அருமையான அராத்திங்க, கொங்கு மக்கள் சிறப்ப சொல்லும் பெருமையான அராத்திங்க. எங்க அக்கா செல்ல அக்கா செல்லமாக வளர்ந்த அக்கா, பொண்ண குளம் தந்த பொறுமையான எங்க அக்கா. அதிகம் பேசாத எங்க குல இளவரசி, எங்க அக்கா கைப்பிடிக்க காரேறி வந்த மச்சான், எங்க அக்கா கைப்பிடிக்க காரேறி வந்த மச்சான். பாட்டில தான் மயங்குனீங்களோ பெயிண்டிங்ல தான் மயங்குனீங்களோ, முத்து பல் கொண்ட செம்பகுல மச்சானாம். பட்டு வேட்டி சட்டைக்காரர் பாசமுள்ள மனசுக்காரர், பட்டு வேட்டி சட்டைக்காரர் பாசமுள்ள மனசுக்காரர். பொண்ணும் பொருளுமாக அள்ளி அறைங்க மச்சான், அள்ளி அறைங்க மச்சான் தங்க காசுகளை. இந்த வெள்ளி தட்டு பெருந்தட்டு உங்க வெள்ள மனசு போல. பொண்ணும் பொருளுமாக அள்ளி அறைங்க மச்சான், அள்ளி அறைங்க மச்சான் தங்க காசுகளை, அள்ளி அறைங்க மச்சான் தங்க காசுகளை,
மாப்பிள பத்து பவுனுங்க, பத்து பவுனு, பத்து பவுனு,
டேய், அது எதுக்கு போய் போச்சு?
அள்ளி அறைங்க மச்சான் தங்க காசுகளை, அள்ளி அறைங்க
பத்து பவுனு.
அடா ஆராத்தி ஊத்துல கூட போலான்னு போட்டேன்.
மச்சான் தங்க காசுகளை. கூகுள் பே பண்றீங்களா போன் பே பண்றீங்களா? கூகுள் பே பண்றீங்களா போன் பே பண்றீங்களா? எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஓகே மச்சான், எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஓகே மச்சான். இந்த வெள்ளி தட்டு பெருந்தட்டு உங்க வெள்ள மனச போல. பொண்ணும் பொருளுமாக அள்ளி இறங்க மச்சான், அள்ளி இறங்க மச்சான் தங்க காசுகளை, அள்ளி இறங்க மச்சான் தங்க காசுகளை.
பத்து பவுனு.
டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு எதுனாலும் பரவாயில்ல, டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு எதுனாலும் பரவாயில்ல.
பின் சொல்ல மாட்டோம்.
மறக்காம பின் நம்பரை மட்டும் சொல்லிட்டு போயிருங்க மச்சான், மறக்காம பின் நம்பரை மட்டும் சொல்லிட்டு போயிருங்க மச்சான்.
எதுக்கு நல்லா இருக்கு.
இந்த வெள்ளி தட்டு பெருந்தட்டு உங்க வெள்ள மனச போல, இந்த வெள்ளி தட்டு பெருந்தட்டு உங்க வெள்ள மனச போல.
இது எப்படா வெள்ளியாச்சு?
பொண்ணும் பொருளுமாக அள்ளி இறங்க மச்சான், பொண்ணும் பொருளுமாக அள்ளி இறங்க மச்சான், அள்ளி இறங்க மச்சான் தங்க காசுகளை, அள்ளி இறங்க மச்சான் தங்க காசுகளை. இது தங்க காசு இல்லைங்க,
இது வெள்ளித்தட்டு இல்ல.
எங்க ஊர்ல வெள்ளி தட்டு தானுங்க.
சரி,
பத்து பவுனு.
இந்தாங்க வெள்ளி சொம்பு, இந்த வெள்ளி சொம்பு பெரிய சொம்பு, அள்ளி இறங்க மச்சான்.
அட்டி தானே பாடு. ஏய் நீ
பத்து பவுன் கண்ணு,
இதெல்லாம் பத்து பவுன் கிடையாது,
பத்து பவுனு
சரி கண்ணு எடுங்கடா, முன்னாடி விட்டு அப்புறம் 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 பேசு.
இந்த வெள்ளி சொம்பு பெரிய சொம்பு அள்ளி இறங்க மச்சான், அள்ளி இறங்க மச்சான்.
போட்டாச்சு.
பிங்க் நோட்டு வேணுங்க மச்சான், போடுங்க மச்சான்.
தங்க காசு பெருசு.
மேல வைங்க, நாங்க எடுத்துக்கிறோம்,
என்னது வச்சாச்சு.
விடுங்க.
இதெல்லாம் ரொம்ப கண்டிஷன் போட்டீங்கன்னா மாப்பிள்ளை மேடைக்கு வர மாட்டாரு.
அள்ளி இறங்க மச்சான், ரோஸ் கலர் நோட்டா போடுங்க மச்சான். பச்சை நோட்டு வேண்டாங்க மச்சான், ரோஸ் கலர் நோட்டா போடுங்க. ஆரஞ்சு நோட்டுங்க மச்சான், ஆரஞ்சு நோட்டுங்க மச்சான், ஆரஞ்சு நோட்டுங்க மச்சான். ரோஸ் கலர் நோட்டு தான் வேணுங்க மச்சான், இல்லைன்னா போக மாட்டேங்க மச்சான்.
வார்த்தை மாத்தி பேசக்கூடாது, ரோஸ் கலர் தான்.
ஆரஞ்சு இல்லைங்க மச்சான். இது உள்ள விட்டா ரெட் ஆயிருங்க.
சரி கண்ணு, சரி எதா இருந்தாலும் நீ முன்னாடி ஊத்து, அப்புறம் எடுத்துக்கலாம்.
ரோஸ் தான் வேணும்.
ஆராய்ச்சி ஏன் வாங்கிங்களேன்
ரோஸ் கொடுப்பீங்களா? ரோஸ்
ஊத்தி ஊத்திட்டு நிமிந்து பாரு, யாரும் இருக்க மாட்டாங்க.
பாப்பா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
தம்பி நிமிருக்குள்ள ஓடிடு.
அதான் ஆ, கண்ணு பொட்டு வச்சுட்டு
அண்ணா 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 கொஞ்சம் சைடாக வாங்க.
ம் ஆ ஆ
எல்லாருமே வைங்க.
ம்
தர்ணிகா
ம் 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 அட காலில் கழுவி விடு இரு. அட இன்னும் ஊத்துடா, இருக்கிறது ஊத்திட்டு ஆ, ஊத்திடுமா.
ஃபுல்லாவே ஊத்திட்டுங்களா?
ஊத்திட்டு இவர் சுத்தமா ஊத்திட்டு ஆ மச்சான காலை கழுவி விடு. வேஷ்டி தூக்குடா, சொட்டையெல்லாம் காலை கழுவுவாங்க.
பவுன் பத்திரம் நானு பவுன் பத்திரம்.
ம் அது அதுல கொஞ்சம் ம் ம்
நீங்க பின் நம்பர் சொல்லுங்க.
ஆ ஆ பின்னாடி பின்னாடி சொட்டையெல்லாம் முட்டுறா.
ம்
ஆ அந்த பக்கம் கிடங்க
கவனம் கொஞ்சம் க தள்ளி நிற்க சொல்லுங்க பின்னாடி. அந்த க இது போகிற துணியில் பிடி.
அம்மா அந்த சைடு போயிருங்க, அந்த சைடு பாப்பா, அந்த சைடு போயிருங்க.
இங்கே வா.